அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். கணவருக்கு தெரியாமல் வந்து பெண்கள் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்ற டிப்பும், நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதும், வீட்டில் அவர் வந்து என்னதான் நம்மளுக்கு ஒரு கிஃப்டாக வந்து நம்மளுக்கு தங்கத்தை வந்து பரிசளித்தாலோ இல்லை வாங்கி கொடுத்தாலும் நம்மளா சேர்த்து வச்சு வாங்குறது அப்படின்றது தனி விதமான ஹாப்பி தான். இப்போ வீட்டிலிருந்துன்னா நம்ம செய்கிற செலவுல இருந்து மீதமாகும் பணம் அதை வந்து தங்கமாக மாற்றலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் அதை கிச்சனில் சேமிக்கிறதா எப்படி சேமிக்கலான்றது பார்க்கலாம். தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறேன் சிஸ்டர், ஆனால் வந்து பணம் சேர்க்கும் முறை அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எங்களுக்கும் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து நான் சேமிக்கிறது வந்து எப்படி சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு கிராமர்ன்றது தங்கம் அப்படின்றது வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து செய்யும் செலவில் சேமிக்கிறதுன்றது பெரிய விஷயம். ஒரு 4 கிராம் வரைக்கும் நீங்கள் வீட்லேயே வந்து உங்கள் செலவு கொடுக்குற காசுலேருந்து மீதம் செய்யலாம். அது எப்படி செய்யலாம் அப்படின்றது இருக்குது. இப்போ சிறுக சிறுக சேமித்து வாங்கும் முறை தாங்க பெஸ்ட்டு. ஏன்னா எங்களுக்கு வந்து மொத்தமாக கையில் பணம் வருதில்ல, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறோம் அப்படின்றவங்க இது ஈஸியாக நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து வார சேமிப்பு அப்படின்னு ஒன்று பண்ணலாம். இதுதான் வந்து இந்த வார சேமிப்பு அப்படின்றது சேர்த்து வச்சா மட்டும்தான் ஒரு பெரிய தொகையாக மாறி இருக்குது. எனக்கும் நான் இதை பண்ணியிருக்கேன். உண்டியல் சேமிப்பு இது எல்லாருமே செய்கிறவங்க. கையில் இருக்கிற காசெல்லாம் நம்ம உண்டியலில் சேமிப்போம். அந்த உண்டியலில் சேமிக்கிற காசு வாரம் வாரம் எப்படி கட்டனா நீங்கள் 4 கிராம் வரைக்கும் நீங்கள் வாங்கலாம் அப்படின்றது இருக்குது. நாலாவதாக வந்து கோல்டு சீட்டு. நீங்கள் வந்து அந்த வார வாரம் சேமிக்கிற பணத்தை வந்து கோல்டு சீட்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படி பண்ணிங்கனாக்கா அப்போ உங்களுக்கு வருஷத்துக்கு ஒன்று வாங்க தங்கம் வாங்க ஈஸியாக இருக்கும். எவ்வளோலேருந்து கட்டலான்னா எவ்வளோலேருந்துனா கட்டலாங்க, நம்ம விருப்பம் தான். இப்போ வந்து அஞ்சாவது வந்து மணி சீட்டு. மணி சீட்டு அப்படின்றது மொத்தமாக ஒரு தொகை நம்ம சேமித்து வச்சுருக்கோம், அதை வச்சு நான் போய் கோல்டு வாங்குறேன் அப்படின்றவங்க வாங்கலாம். அது வந்து இந்த பெரிய பெரிய சீட்டு போட்டு வாங்குறவங்க. நான் இன்னைக்கு சொல்கிறது வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து கையில் கிடைக்கும் சில்லற காசை சேமித்து தங்கம் வாங்கும் முறை தான் நான் சொல்கிறேன். இந்த மணி சேவிங் டிப்ஸில் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எதுனா, வாரம் வந்து 200 ரூபாய், 300 ரூபாய், 500 ரூபாய் இந்த காசுல இருந்து நம்ம எப்படி சேர்த்தாக்கா 25,000 ரூபாய் வரை நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து வாரம் வந்து 200 ரூபாய் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து வாரம் 200 ரூபாய் சேர்த்து வச்சேன் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 4 வாரம் அப்படின்னாக்கா மாதத்துக்கு எனக்கு 800 ரூபாய் வருது. அந்த 800 ரூபாய் நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் உண்டியிலே சேர்த்து வைக்கிறத விட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டு சீட்டு அந்த உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கடைகள் ஏதாவது நல்ல கடையாக நீங்கள் இதுக்கு முன்னெல்லாம் போட்டிருப்பீங்க பாருங்கள், அங்கே வந்து மாதம் மாதம் எடுத்துன்னு போய் கட்டுற மாதிரி பாருங்கள். அப்படி நீங்கள் வந்து உண்டியிலே நான் போட்டு சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னாக்கா ஓகே. இப்போ வந்து திடீர்னு செலவு வந்துச்சுன்னா எடுக்கக்கூடாது, நம்ம ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து அது நீங்கள் சீட்டாக நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு பயம் இருக்கும், அடுத்த மாதத்துக்கு நம்ம சேர்க்கணுன்ற ஒரு பயம் இருக்கும். அப்படி நம்ம வருஷத்துக்கு வந்து 9,000 ரூபாய் வரை நீங்கள் சேர்த்துருக்கலாம் இந்த 200 ரூபாய் கட்டினாக்கா. அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணலான்னாக்கா வாரம் 300 ரூபாய். இந்த 300 ரூபாய் நீங்கள் வாரம் வாரம் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த 300 இன்ட்டு 4 நம்ம 4 வாரத்துக்கு 1200 ரூபாய் ஆகுது. நீங்கள் அது கோல்டு சீட்டாகவும் கட்டலாம், இல்லை உண்டியிலையும் சேர்த்து வைக்கலாம், உங்கள் விருப்பம் தான். வருடம் வந்து நம்மளுக்கு 14,400 ரூபாய் ஆகுது. நீங்கள் இந்த 300 ரூபாய் சேர்த்தீங்க அப்படின்னா வாரம் வாரம் நீங்கள் நாங்கள் எடுத்து போட்டு வச்சிடறோம் அப்படின்னீங்கன்னாக்கா 14,000 உங்கள் கையில் இருக்கும். அதை நீங்கள் வருஷ கடைசியில் தங்கமாக நீங்கள் மாற்றலாம். இதில் வந்து நீங்கள் நல்லா 2 கிராம் 2.5 கிராம் வரைக்கும் கூட எடுக்கலாம். 2 கிராம் கேரண்டியாக நீங்கள் எடுக்கலாம். மூணாவதாக வந்து எதுனா வாரம் வந்து 500 ரூபாய். இந்த வாரம் வந்து நீங்கள் 500 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா 4 வாரத்துக்கு 2000 ரூபாய் ஆகுது. வருடம் நீங்கள் 24,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏன் வந்து நம்ம கோல்டு சீட்டாக போடலாம் அப்படின்னா பயத்தோட கரெக்டாக கட்டின்னு வருவோம், அது வேற. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த கோல்டு சீட் அப்படின்றத நானும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பெங்களூரில் ஸ்ரீ சம்ருத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை, நல்லா பெரிய ஷோரூம். இது வந்து எலங்கால இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக நான் வந்து போடுறேன். இது ஏன் அப்படின்னா இதில் வந்து எனக்கு செய்கூலி சேதாரமெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து நம்மளுக்கு 0% வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ், செய்கூலி சேதாரமெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை பற்றி ஃபுல்லாக நான் இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இதை வந்து நான் எப்படி மீதம் செய்வேன்ற டிப்ஸும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருவாங்க, மாதமெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணணும். இதிலே தான் வந்து காய்கறிகள் வாங்குறது, அதுக்கப்புறம் இபி பில்லு கட்டுறது, அதுக்கப்புறம் டிவி ரீசார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதில் வந்து எப்படி மீதம் செய்கிறேன் அப்படின்னா இந்த காய்கறிகளில் சிறிது பணம் என்னால் சேமிக்க முடியும். எதெல்லாம் வந்து நம்மளுக்கு சீசன் காய்க்கு கிடைக்குதோ அது கம்மியாக கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்குவேன். ஃப்ரூட்ஸும் அந்த மாதிரி வாங்குவேன். அதில் வந்து கொஞ்சம் மீதம் செய்வேன். அதே மாதிரி மாவு மிஷினுக்கு நான் வந்து வெளியே கொடுத்து மிஷினுக்கு வந்து நான் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் காசு வந்து தனியாக எடுத்து கொடுப்பேன். இந்த காசுலேருந்து தான் கொடுப்பேன். இதை நான் எப்படி மீதம் பண்ணுறேன் அப்படின்னா வீட்டில் கிரைண்டர் இருக்குது, நான் அதிலே போட்டு எடுத்துப்பேன். அப்போ அந்த பணம் எனக்கு மிச்சம். கிராசரி வாங்குறணும். கிராசரி வாங்குறது அப்படின்னா நான் செய்கிற சாப்பாடு வந்து டெய்லியும் வந்து 3 டைம் நம்ம செய்யணும். நான் வந்து அப்படி தான் செய்வேன். ஆனால் வீணடிக்காமல் கரெக்டாக வந்து செய்வேன். வேஸ்ட் அதிகமான சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி செய்ய மாட்டேன். அதே மாதிரி சிலிண்டரும் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். அதே மாதிரி கரண்ட்டு பில்லு நாலாவதாக வந்து நானும் இப்போ இங்கே வந்து ஃப்ரீ, பெங்களூரில் வந்து கர்நாடகா ஃபுல் வந்து இப்போ கரண்ட் பில் ஃப்ரீ கொடுக்குறாங்க.
எனக்கு வந்து ஒரு ரூ. 200, ரூ. 150 ஒரு ஒரு மாதம் வரும். அதுலேயும் வந்து கொஞ்சம் மீதமாகும். அதுக்கப்புறமா வந்து துணிங்க, நம்ம இஸ்திரி கொடுப்பாங்க. அப்போ வந்து அதில் நான் என்ன பண்ணுவேன்னா, நானே வந்து அயரன் போட்டு வச்சுருவேன். அவங்க வெளியே வந்து கொடுப்போம். அதுக்கு வந்து ரூ. 300 ஆகும். இவங்க வாரம் 15 நாளைக்கு ஒரு முறை கொடுப்பாங்க, ரூ. 300 ஆகும். அந்த ரூ. 300 பணமும் வந்து நானே வந்து கொஞ்சம் டைம் எனக்கு ஒதுக்கி இதை நான் செஞ்சுப்பேன். அவங்களுக்கு தெரியும் நான் தான் செய்கிறேன்னு தெரியும். நான் சொன்னேன், வெளியே தானே கொடுக்க போகிறீங்க காசு, அது வந்து நானே செய்கிறேன், எனக்கு கொடுங்க. நான் வந்து வேஸ்ட் எதுவும் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு தெரியும் வேஸ்ட்டான வீணான செலவு எதுவும் செய்ய மாட்டாங்க, இவங்க ஏதாச்சும் வீட்டுக்கு தகுந்ததோ இல்லை இவங்களுக்கு தகுந்ததோ வாங்குவாங்கன்னு தெரியும். நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக பண்ணின்னு வந்தீங்க அப்படின்னா இதுலலாம் வந்து அவங்க கணக்கு கேட்கறதில்ல, அவர். ஏன்னா வந்து நான் ஒரு கோல்டாக தான் வாங்கி வைக்கிறதோ, குழந்தைங்களுக்கு வாங்கி வைக்கிறதோ, எனக்கு வாங்கி வைக்கிறதோ பண்ணுறதுனால சரி யூஸ் ஆகி அவங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவாங்க ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்பவுமே பார்க்குறவங்க ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.